அனைவருக்கும் என்னுடைய அன்பு குபேர வணக்கங்கள். அத்ரிபுத்திர மகாதேஜ தத்தாத்ரேய மகாமுனிகி தஸ்மரண மாத்திரேன சர்வ பாபிகி பிரமுச்சயதி. அஞ்சனாகர்ப்ப சம்பூதம் குமாரம் பிரம்மச்சாரிணம் துஷ்டகிரக விநாசி அனுமந்தம் உபாஸ்மகே. ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm சுவாகா. அன்பர்களுக்கு என்னுடைய மூகாம்பிகை அக்ஷய குபேர வணக்கங்கள். இந்த பதிவில் ஒரு வரக்கூடிய இன்னும் ஒரு ஐம்பது நாட்களில் குருவினுடைய நிலை மாறப்போகுது. ஸோ அந்த ராசி மாற்றம் வரும்பொழுது, குருவினுடைய நிலை மாறும் பொழுது சில ராசிகளுக்கு நல்ல பொற்காலமான காலமாக அமையிருக்கு. அதில் மிக முக்கியமாக ஒரு ஜாதகத்தில் பார்க்கும்பொழுது ஒரு குரு வந்து ஒருவருடைய நிலை நிலையில் இருந்துச்சு அப்படின்னாவே அந்த குரு வந்து தன்னுடைய நிலையை வளர்த்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அந்த ஜாதகருக்கு உண்டான அதிர்ஷ்டம், அந்த ஜாதகத்துக்கு உண்டான பொருளாதாரம் எல்லாத்தையுமே மாற்றி கொடுக்கக்கூடிய அமைப்பாக குரு வருவார். பணப்பற்றாக்குறையை நீக்கக்கூடிய குருவாக வருவார். சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய குருவாக வருவார். எனவே நடக்க போகக்கூடிய அந்த குருவினுடைய அமைப்பு எந்தெந்த ராசிகளுக்கெல்லாம் அந்த பயிற்சியானது எந்தெந்த ராசிகளுக்கெல்லாம் நன்மையை கொடுக்கும், பாதகத்தை கொடுக்குங்கிறது டீட்டெயிலாக பார்க்கறதுக்கு முன்னாடி குருவானவர் எந்த ராசிக்கு மட்டும் இப்போ நன்மை செய்ய வரார் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு மூணு நாலு ராசிகளை மட்டும் நம்ம பொதுவாக பார்ப்போம். இந்த ஜாதகர்களுக்கு குருவானவர் எந்த நிலையில் இருக்கார், அவருடைய ஜாதகத்தில் சுய ஜாதகத்தில் உச்சத்தில் இருக்காரா, நீச்சத்தில் இருக்காரா, மறைந்து இருக்காரா, தடுக்கிறாரா, முடக்கிறாரா, கெடுக்கிறாரான்னு தெரிஞ்சாதான் இதனுடைய பலன்கள் எல்லாம் முழுமையாக அவங்களுக்கு வந்து வந்து சேரும். ஸோ அதனால் அந்த குருவினுடைய அமைப்பு, அந்த குரு பெயர்ச்சி வந்து இந்த ஐம்பது நாட்களுக்குள்ள மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை எந்தெந்த ராசிகளுக்கு தரப்போகுது அப்படின்னு பார்க்கும்பொழுது முதலாவது அடுத்தக்கூடிய ராசி எடுத்தோம் அப்படின்னு கேட்டோம்னா, அனைத்து கிரகங்களுமே ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் தங்களுடைய கிரகங்களை மாற்றும். அந்த கிரகங்களுடைய ராசி மிகவும் முக்கியமான ஒரு நிகழ்வாக சொல்லப்படக்கூடியது. அந்த வகையில் நவகிரகங்களை மங்களகரமாக கருதப்படக்கூடிய குரு வந்து இன்னும் ஐம்பது நாட்களில் வந்து பயிற்சி ஆகக்கூடிய ஒரு அமைப்பு. குரு பகவான் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சுபகிரகம் அப்படிங்கிறதுனால இதனுடைய பலன் அனைத்து ராசிகளுக்குமே தெரியக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அது மட்டுமின்றி செல்வம், செழிப்பு, குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம், இதனுடைய காரகத்தினுடைய குரு வந்து பயிற்சியானது ஒரு முறை மட்டும் வருடத்திற்கு ஒரு முறை அந்த நடக்கக்கூடிய அந்த பயிற்சி வந்து வருகிற மே மாதம் ஒன்றாம் தேதி மதியம் இரண்டு இருபத்தொன்பது மணிக்கு ரிஷபராசியில் கிருத்திகை ரோகிணி மிருகசீரிடம் இந்த நட்சத்திரங்களில் வந்து ட்ராவல் பண்ணுவார். அதாவது ரிஷபத்துக்கு வந்து ஜென்ம குருவாக உள்ள வருவார்.
இந்த அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா எந்த ராசிகளுக்கு பதவி உயர்வு, பண பண வரவு, சம்பள உயர்வு, ப்ரொமோஷன்ஸு இதெல்லாம் எந்த அளவுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் தெளிவாக சொல்கிறேன், பாருங்கள். முதலாக வரக்கூடிய ராசி எடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரிஷபராசி. ரிஷபராசிக்கு வந்து குருவானவர் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே வந்து நல்லது செய்யக்கூடிய ஒரு நிலையில் இருக்க மாட்டார் எப்பயுமே. காரணம் வந்து குருவினுடைய சாபத்தை வாங்கியிருக்கக்கூடிய நட்சத்திரமாக மிருகசீரிஷம் இருக்கும். அதில் குரு உங்களுக்கு நல்ல நிலையில் இருந்துட்டார் அப்படின்னா கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை கொடுப்பார். ஆனால் இப்போ ஜென்ம குரு வரதுனால நீங்கள் வந்து பயப்பட வேண்டாம். ரிஷபராசிக்காரர்களுக்கு குரு பயிற்சியால் சாதகமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்க போகுது. ஏன்னா ஜென்மராசிக்கு குரு வந்து வர்றதுனால கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு நிதிநிலையை வந்து அதிகப்படுத்தி கொடுக்கும், செலவுகளை அதிகப்படுத்தி கொடுக்கும், புதிய வேலைவாய்ப்பை அதிகப்படுத்தி கொடுக்கும், திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இனிமையான மகிழ்ச்சி சந்தோஷமான வாழ்க்கையெல்லாம் அமை மாற்றி மாற்றி அமைச்சு கொடுக்கும். வியாழக்கிழமை குரு பகவானை வணங்க வணங்க உங்களுக்கு நன்மைகள் அதிகமாகும். பணிபுரிபவர்கள் எல்லாம் அலுவலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான வாய்ப்புகளை பெறக்கூடிய அமைப்பாக இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக வாழ்க்கையில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு. அதற்கடுத்தா வந்து பார்த்திங்கன்னா சிம்மராசிக்காரர்கள். சிம்மத்துக்கு எடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா குரு பயிற்சியால் மிகவும் வந்து ஒரு சாதகமான பலன்களை கண்டிப்பாக இவங்க எதிர்பார்ப்பாங்க. தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா தொடர் வெளிநாட்டு பயணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பு, வாழ்க்கை துணையினுடைய முழு ஆதரவை பெறக்கூடிய ஒரு அமைப்பு, பிரச்சனைகள் அனைத்தும் படிப்படியாக முடிவுக்கு வரும், நிதி நிலைமை மேம்படக்கூடிய ஒரு அமைப்பு, குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, புதிய வேலைகளை தொடங்குவதற்குண்டான ஒரு காலகட்டமாக இருக்கும். மே மாதம் முதல் உங்களுக்கு அப்படியே மெல்ல மெல்ல லிஃப்ட் ஆகும் இந்த சிம்மத்துக்கு. குரு பயிற்சியினுடைய ஆரம்பகால விரயங்கள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் செலவுகள் அதிகமாக இருந்தாலுமே கவலைப்பட வேண்டாம். நாட்கள் செல்ல செல்ல, மாதங்கள் செல்ல செல்ல அதை வந்து சுப விரயமாக மாற்றிக்கொள்வது உங்களுடைய புத்திசாலித்தனம். ஸோ அதனால் சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பயிற்சி வந்து நமக்கு விரயமாக இருந்தாலும் அது சுப விரயமாக மாற்றுவது உங்களுக்கு சகல விதமான மாற்றத்தையும் ஏற்றத்தையும் ஏற்படுத்தி தரும். வியாபாரத்தில் புதிய மாற்றங்களை கண்டிப்பாக உற்பத்தி பண்ணி கொடுக்கும். அதுக்கடுத்ததான் வந்து பார்த்திங்கன்னா கன்னிராசிக்காரர்கள். இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிகழவிருக்கக்கூடிய குரு பயிற்சி வந்து நன்மை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டம். தடைப்பட்ட வேலைகள் அனைத்துமே வெற்றியாக முடிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். எதிர்பார்த்த வேலைகள் எல்லாம் மெல்ல மெல்ல இனிமேல் ஒன்று ஒன்றா படிப்படியாக முடியும். தொழிலில் பதவி உயர்வு பெறக்கூடிய ஒரு அமைப்பு, பல முக்கிய பணிகளை இந்த நேரத்தில் முடிச்சு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு, சுபிக்ஷம் உண்டாகக்கூடிய ஒரு அமைப்பு, பணியிடத்தில் நிமித்தமான சூழல் உண்டாகக்கூடிய அமைப்பு, வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு, பிள்ளைகள் தரப்பிலிருந்து நல்ல செய்திகளை பெறக்கூடிய ஒரு அமைப்பு, பதவியில் முன்னேற்றம், குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம், கூட்டு தொழில் செய்பவர்கள் எல்லாம் நல்ல வெற்றியை பெறக்கூடிய ஒரு காலகட்டம். அப்போது ரிஷபம், இந்த சிம்மம், இந்த கன்னி, இந்த மூன்று ராசிக்காரர்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த குரு பயிற்சியானவர் இந்த வரக்கூடிய ஜென்ம குருவால் ரிஷபம், சிம்மம், கன்னிக்கு தொட்டதெல்லாம் மிகப்பெரிய ஜாக்பாட்டாக உங்களுக்கு அள்ளித்தரக்கூடிய ஒரு காலகட்டம். ஆனால் அந்த ஜென்ம குரு உங்களுக்கு வரக்கூடிய குருவானவர் உங்கள் ஜாதகத்தில் நல்ல நிலையில் இருந்தால் மட்டுமே இப்போ நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாம் பொருந்தி வரும். அந்த ஜாதகத்தில் குரு பகவான் நல்ல நிலையில் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ உங்கள் ஜாதகத்தில் அந்த கன்சல்டேஷன் எடுத்து அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுடைய நிலை சரிவர இயங்குவதற்கும் அதனுடைய கெடுபலன்களை குறைப்பதற்கும் என்ன செய்யணும், எப்படி பண்ணணுங்கிறத டீட்டெயிலாக கன்சல்டேஷன் எடுத்தால் தான் அதை தெளிவாக நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். அதே போல் அந்த குரு பகவானுடைய காலம் வந்து இந்த ஒரு வருட காலம் அந்த பன்னெண்டு மாதங்கள் வந்து நன்மைகளை பெறுவதற்கு எல்லா ராசிகளுமே ஒரு ஒரு ராசிகளுக்கும் ஒரு ஒரு குரு குரு வந்து ஒரு ஒரு வகையில் மாற்றத்தை ஏற்படுத்துவார். ஒரே குரு தான், ஆனால் எல்லாத்துக்கும் ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு வகையான பலன்களை கொடுப்பார். அப்போது யாருக்கெல்லாம் இந்த குரு தசை நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம், குரு புத்தி நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம், இவர்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குரு வழிபாடு செய்வது ரொம்ப மிக முக்கியமான ஒரு காலகட்டம். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குருவுக்கோ இல்லை தட்சிணாமூர்த்திக்கோ வந்து பார்த்திங்கன்னா குரு அஷ்டோத்தர சதநாமாவளியை ப படித்து வெள்ளை மஞ்சள் வஸ்திரத்தை சாற்றி ஐந்து நெய் தீபங்கள் போட்டு தொடர்ந்து ஒன்பது வாரங்கள் இந்த குரு பகவானை வழிபட்டு வரும் பொழுது நமக்கு இந்த குருதசையால் ஏற்படக்கூடிய நெகட்டிவ் பிளா நெகட்டிவாக ஏற்படக்கூடிய அமைப்பெல்லாம் வந்து விலகும். பாசிட்டிவாக கிடைக்க வேண்டிய அத்தனை விஷயங்கள் நம்மளை வந்து சேரும். ஸோ அதனால் இந்த குரு பகவானுடைய அமைப்பு நமக்கு பாசிட்டிவாக வேலை செய்யணும் அப்படின்னா அது இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்து தான். இருக்கக்கூடிய இடமும் ரொம்ப முக்கியம், அதை விட ரொம்ப முக்கியம் குரு பார்க்கக்கூடிய பார்வை. குரு பார்க்கக்கூடிய நன்மை அப்படிங்கிற மாதிரி குரு இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய பார்வை தான் ரொம்ப மிக முக்கியத்துவமாக சொல்லப்படக்கூடியது. அப்போ குருவினுடைய பரிபூரண அருளை பெறுவதற்கு நான் சொன்ன மாதிரி இந்த ஒன்பது வாரமும் வந்து குருவுக்கு வந்து மஞ்சள் வஸ்திரம் சாற்றி, மஞ்சள் புஷ்பத்தால் அர்ச்சனை செய்து வஸ்திரம் சாற்றி, ஐந்து நெய் தீபங்களை சாற்றி வழிபட்டு வரும் பொழுது நிச்சயமாக குருவினுடைய தாக்கம் உங்களுக்கு பாசிட்டிவாக வேலை செய்யும். எந்த ஒரு தொந்தரவுகள் இருந்தாலும் சீக்கிரமாக நிவர்த்தியாகி நற்பலன்கள் கிடைக்குங்கிறத மட்டும் மனசில் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்த இடத்துல இன்னும் மேலும் நிறைய பயிற்சிகள் உண்டு. கும்பத்தில் சனி செவ்வாய் சேருது. ஏற்கனவே வந்து கும்பத்தில் சுக்கிரனுடைய பயிற்சி சஞ்சாரத்தை பற்றி பேசியிருந்தோம். அதுக்கடுத்தது கும்பத்தில் சனியினுடைய செவ்வாய் சேர்க்கை நடக்கிறதுக்கு, புதனுடைய வக்கர பயிற்சி இருக்குது. ஏன்னா பிற இதர கிரகங்களுடைய பலனும் இருந்தால் தான் ஒரு அமைப்பில் ஒரு ஜாதகத்தில் பொறுத்த வரைக்கும் எந்தெந்த பலன்கள் நற்பலன்களை கொடுக்குங்கிறது ரொம்ப விசேஷமான ஒரு தாத்பரியம். ஸோ அடுத்தடுத்த பதிவில் தொடர்ந்து பார்க்கலாம். பொறுத்திருங்கள். வாழ்க நலமுடன். நற்பவி நல்லது நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமः.